Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
Tamilisai Soundararajan அவர்கள் ஆந்திராவுக்கு chandrababu naidu பதவியேற்பு விழாவுக்கு போயிருந்தாங்க. அங்க amit shahவும் மேடையில் இருக்கிறார். ஒரு ஒரு சந்தோஷமா அவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. tamilisai பார்க்கும்போதே தெரியுது, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு போகும்போது அவர் amit shah கூப்பிடுறார். கூப்பிட்டு ஏதோ சொல்றாரு, இவங்க ஏதோ பதில் சொல்றாங்க. அதை முழுசா கூட கேட்ட மாதிரி தெரியல. விரலை காட்டி அவர் வந்து ஏதோ வந்து எச்சரிக்கை செய்கிறார், மிரட்டுகிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தினமலர்லயே அது ஒரு கார்டு வந்து tamilisaiயை கண்டித்த amit shah அப்படின்னு வந்துருச்சு. ஒரு மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல ரொம்ப அப்பட்டமாக அது tamilisaiயை வந்து கண்டித்து விட்டார், எச்சரிக்கை செய்து விட்டார், மிரட்டி விட்டார். எப்படி வந்து ஒரு பொது இடத்துல வச்சு இப்படி செய்யலாம்? அத்தனை ஊடகங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு பொது மேடை, ஒரு விழா, எல்லாருக்கும் முன்னாடி, அதுலேயும் வந்து bjp சார்ந்த கூட்டணி தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சு ஒரு முன்னாள் மாநில தலைவர், இரண்டு மாநிலங்களுக்கு வந்து ஆளுநராக இருந்தவர், அந்த பதவிக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, ஜனாதிபதிக்கு அடுத்த ரேங்க் அது, அந்த நிலைமையில உள்ளவங்களை வந்து இப்படி மிரட்டிட்டாரு, விமர்சிச்சுட்டாரு அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அளவுல வந்து விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. bjp எதிர்ப்பாளர்களும் அதை விமர்சிக்கிறாங்க, ஆதரவாளர்கள்ட்டையும் வந்து ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணே, அந்த இடத்துல இவங்க tamilisai மட்டும் இல்ல, வேற யாரு இருந்தாலும் அவ்வாறு ஒரு பொது மேடையில இப்ப வந்து நம்ம நாட்டினுடைய உள்துறை இது நம் நாட்டினுடைய உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய amit shah அவர்கள் நடந்துகிட்டது மாபெரும் தவறு. அதுல மாற்று கருத்தே கிடையாதுன்னு. அடுத்தது பாத்தீங்கன்னா சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சபை நாகரிகம் மேடை நாகரிகம்னா இந்த குஜராத்தியான amit shahவுக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த அதாவது நான் பர்டிகுலரா இந்த விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி amit shahவும் tamilisaiயும் யாரு, இவர்களுக்குள்ளான என்ன உறவு அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். அதுக்கப்புறம் அங்க வந்து என்ன வாக்குவாதம் நடந்துச்சு நம்ம பார்ப்போங்க. என்னன்னா, இந்த tamilisai வந்து இன்னைக்கு பாஜகவுல இந்த அளவுக்கு வருவதற்கு amit shahவும் ஒரு காரணம். அதாவது நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும், குஜராத்ல வந்து ஒரு மாபெரும் நிலநடுக்கம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு வந்துச்சு, மக்கள் ஸ்தம்பிச்சு போயிருந்தாங்க குஜராத் மக்களே. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா குஜராத் கவர்மெண்டே ஸ்தம்பிச்சு போயிருந்துச்சு. அப்ப நாடு அப்ப வந்து தேசம் முழுக்க உள்ள எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் குஜராத் மக்களுக்கான நிவாரணங்கள்லாம் போணுச்சு. அப்படி இங்க இருக்கக்கூடிய tamilisai அவர்களும் அவருடைய அவரினுடைய கணவரும் குஜராத்ல போயிட்டு மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்காங்க. மெடிக்கல் கேம்ப் போட்டு ஃப்ரீயா வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து இலவச மருத்துவம் பார்த்திருக்காங்க. அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய நரேந்திர modi அவர்களை விட amit shah கூட ரொம்ப நெருக்கமாகி இருக்காங்க. அப்ப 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 ஆரம்பிச்ச amit shah அவர்களுக்கும் tamilisai அவர்களுக்கும் இடையேயான பழக்கம் வந்து நாளடைவுல ரொம்ப நெருக்கமாகிதான் அமித்ஷாவினுடைய வழிகாட்டுதல்ல தான் இந்த அம்மா இவ்வளவு தூரம் வந்தாங்க. கட்சியில மாநில தலைவர் ஆனதாக இருக்கட்டும், நீங்க சொல்றது மாதிரி கவர்னராக ஆனதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் amit shah அவர்களும் ஒரு காரணம். இன்னும் சொல்ல போனா இந்த அம்மாவினுடைய அரசியல் வழிகாட்டி amit shah. இன்னும் சொல்ல போனா இந்த அம்மாவை வந்து இந்த அம்மாவை அரசியல்ல வந்து கைட் பண்ணது amit shah. அதாவது மத்தவங்களும் இருந்திருக்கலாம், அதுல முக்கியமான நபர் வந்து யார் அப்படின்னா amit shah. அந்த அளவுக்கு அமித்ஷாவுக்கும் tamilisai ஃபேமிலிக்கும் ஒரு நல்ல பழக்க வழக்கம் இருந்தது, மாற்று கருத்து இல்ல. இப்ப அந்த அண்ணாமலை பிரச்சனை வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல tamilisai மட்டும் பேசலன்னா ஹச்ராஜா குரூப் ஒரு பக்கம் பேசுது, இந்த அம்மா ஒரு பக்கம் பேசுறாங்க, இன்னும் பேசாம உள்ள வந்து நிறைய பேர் குமுறிக்கிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா எல் முருகனாக இருக்கட்டும், கே டி ராகவனாக இருக்கட்டும், இலகணேசனாக இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், சி பி ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இப்படி பல முனைகள்ல ஆஹ் இன்னும் சொல்ல போனா நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தமா இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இன்னொரு சண்டை நடக்குது. காஞ்சி மடத்துக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்குன்னு. காஞ்சி மடம் வந்து நிர்மலா சீதாராமனும் கே டி ராகவனும், இந்த பக்கத்து இருக்கக்கூடிய சிருங்கேரி மடம் வந்து யாரு அப்படின்னா பி எல் சந்தோஷ, அண்ணாமலை, அண்ணாமலையோட வார் ரூம். இப்படி ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. இப்ப இந்த காஞ்சி மடம் சைடு வந்து பொன் ராதாகிருஷ்ணன், அச்சிராஜா, vanathi srinivasan, tamilisai இவங்கெல்லாம் காஞ்சி மடம், அதாவது அதாவது இவர்கள் அனைவரும் காஞ்சி மடம் பக்கம் நிக்கிறாங்க. இந்த அண்ணாமலை வாலாக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய சிருங்கேரி மடம் பக்கம் நிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கத்து பிரச்சனை போகுது. இதெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய இந்த மூத்த ஆட்களை வளர விடாமல், இவங்களை அதாவது இவங்களை பெருசா செயல்பட விடாமல், போக்கஸ் செய்யப்படாமல் யாரு வந்து தடுத்து ஒரு வந்து கேவலமான பொலிட்டிக் இதுன்னு கேவலமான பாலிடிக்ஸ் பண்றோம்னா அண்ணாமலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவங்க எல்லாருமே வைக்கிறாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய சோர்ஸுகள் சொன்னது என்னன்னா அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவங்க எல்லாருமே வைக்கிறாங்க. இன்னொன்னு, நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பணம் போன விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்குன்னா அண்ணாமலை மூலியமா தான் தெரிஞ்சிருக்கு, இதுக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கான சண்டையும் போயிட்டு இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே கட்சி சண்டை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த அம்மா பேச ஒண்ணு. அடுத்தது சம்பந்தமா amit shah அவர்களை சந்திச்சு பேசணும்னு சொல்லிட்டு நேரமும் கேட்க, அது ஒரு பக்கம். இப்ப amit shah அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, chandrababu naidu வந்து பதவி ஏற்கிற அந்த மேடையில இந்த அம்மாவை பார்த்துட்டு, உன்கிட்ட நான் தான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நான் தான் உன்னை பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொன்னேன்ல, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் நான் சொன்னனா இல்லையா, ஏன் ஏன் என் பேச்ச மீறி பேசுற அப்படின்னு அவர் அங்க கேட்டிருக்காரு. இந்த அம்மா ஜி அப்படி இல்ல ஜி, ஜி அது வந்து ஜி ஜி நான் ஏன் பேச வந்தேனா ஜி, ஜி அதாவது ஜி அதெல்லாம் இல்ல, நான் என்ன சொன்னேன், நான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன் பேசுற? நான் தான் வந்து நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல. இதுதான் அவர்களுக்கு இடையே நடந்த உரையாடல் ஒண்ணு. அடுத்தது, அண்ணாமலைக்கு வக்காலத்து வாங்கி amit shah பேசல. அதை இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்கா சொல்ல விரும்புறேன். amit shah வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை மேலையும் கோபத்துலதான் இருக்காரு. அதான் அவனுக்கு கட்சி பிரச்சனை.
bjp க்குள்ள, தமிழ்நாடு bjp க்குள்ள முன்னாள் தலைவர்கள் எல்லாரையும் ஓரங்கட்டி விட்டார் அண்ணாமலை. அதுல வந்து பெரிய பாதிப்பு. இப்ப கே டி ராகவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார், மற்ற எல்லாரையும் கூட வந்து ஒதுக்க முடிஞ்சது, கே டி ராகவனை ஒதுக்க முடியல. அவரையும் வேற வேற ஒரு வீடியோ வெளியிட்டு காலி பண்ணிட்டாரு. அப்படின்னும் போது bjp தலைமை அண்ணாமலையின் மீது கோபத்தில் இருக்குது, கோபத்தில் இருக்குது எஸ் வி சேகர் போன்றவர்கள் அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உண்மைதான் போல அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்தது. ஆனால் தொடர்ந்து அவர் தலைவராக நீடித்தார். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அவருக்கு நிதி விவகாரங்கள் கூட, இந்த எலெக்ஷனுக்கான செலவு கூட அவர் கைக்கு தான் வந்துச்சு. அதுலேயும் பெருசா ஆட்டையை போட்டுட்டாங்கிறத விமர்சனங்கள் வருது. அது அது உள்ள இருந்து சொல்றாங்க அது. ஆனா நான் சொல்ல வர்றது என்னன்னா, நிதியை கையாளக்கூடிய அதிகாரம் அளவுக்கு அவருக்கு வழங்கப்படுது. கர்நாடகாவில் போய் எலெக்ஷன் வேலையை செய்யறதுக்கு ஒரு அனுப்புறாங்க. அதுல பொறுப்பாளராகவும் போறாரு. சில தொகுதிகளில் வேட்பாளர் தேர்வு செய்யற அளவுக்கு அவருக்கு வந்து இடங்கள் வந்தது. அப்போ மேலிடத்துல அண்ணாமலைக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது, அண்ணாமலை அசைக்க முடியாது அப்படின்னு தமிழ்நாட்டுல பாஜக தலைவர்கள் நாராயணன் திருப்பதி வரைக்கும் அடக்கி வாசிக்கிறாங்க. நாராயணன் திருப்பதி தான் இவருடைய தகவல்கள் எல்லாம் சவுக்கு சங்கருக்கு சொல்லி வெளியே பேச வச்சாருன்னு ஒரு செய்தி போகுது. அப்ப அப்படி வந்து எல்லாத்தையும் மீறி அண்ணாமலை செல்வாக்கோடு இருக்கிறார், அதிகாரத்தோடு இருக்கிறார், அவர் அசைக்க முடியாது. அதனாலதான் amit shah வந்து tamilisaiயை கண்டித்தார் என்பதாக ஒரு கருத்து இருக்குது இல்ல.
amit shahவுக்கு மேலிடத்துல செல்வாக்கு உள்ளது உண்மை. அது யார் மூலியமான? பி எல் சந்தோஷ் மூலியமா, வேற ஒண்ணுமே கிடையாது. பி எல் சந்தோஷ் மூலியமா இருக்கிறது உண்மை. பி எல் சந்தோஷ் வந்து சிருங்கேரி மடம் ஒரு வந்து இன்னும் சொல்ல போனா பார்ப்பன லாபி பண்றவரு. இதுதான் விஷயம். என்ன இன்னொன்னு, நாராயணன் திருப்பதி பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நாராயண நாராயணன் திருப்பதி எல்லாம் வந்து கூட இருக்கிறவனுக்கு ஒரு தயிர் சோறு கூட வாங்கி தர மாட்டானே. அண்ணாமலை அப்படி இல்லைன்னா சிருங்கேரி மடத்துக்கு இது வரைக்கும் நூத்தி எழுபது கோடிக்கு மேல பணம் வசூல் செஞ்சு கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல கம்பெனி ஓனர்கள்ட்ட இருந்து பணம் வசூல் பண்ணி தேசிய தலைமைக்கே கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய கெட்ட பேர் விமர்சனம் இருந்தாலும் அண்ணாமலையை வந்து அடக்கி வாசிக்க சொல்லுவாங்களே தவிர ஒரே அடியா வெட்டி விட முடியாது. ஏன்னா அண்ணாமலையோட பங்களிப்பு இதுல இருக்கு, அண்ணாமலையினுடைய ரோல் இதுல இருக்கு, அண்ணாமலையினுடைய செயல்பாடு அதுல இருக்கு. அது என்னன்னா தப்பான விதமா இருக்கு, அவ்வளவுதானே ஒழிய அண்ணாமலையினுடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறப்ப தேசிய தலைமை உடனடியாக வெட்டி விட முடியாதுன்னு. ஏன் அப்படின்னா அண்ணாமலை ஒண்ணுமே செய்யாம இருந்தா பிரச்சனை இல்லை. அண்ணாமலை வந்து அந்த கட்சிக்குன்னு சில விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காரு. பணம் சார்ந்தாக இருக்கலாம், ஆட்கள் சார்ந்தாக இருக்கலாம், சிருங்கேரி மடம் சார்ந்து இருக்கலாம், பார்ப்பனர் சார்ந்து இருக்கலாம், பார்ப்பனர்கள் லாபி சார்ந்து இருக்கலாம். ஒரு ஒரு வேலையை அண்ணாமலை பண்ணி வச்சிருக்காரு. அப்படி இருக்கப்ப எப்படி அண்ணாமலையை உடனடியாக வெட்டி விட முடியும்? அப்படின்னா அண்ணாமலையை இப்ப வந்து சென்ட்ரல் மினிஸ்டரா போட்டிருக்கலாம், ஏன் போடல?
ஏன் போட செல்வாக்கு இருக்குல்ல? அண்ணாமலைக்கு எல்முருகனுக்கு ஆகாது இல்ல, எல்முருகனை வெட்டி விட்டுட்டு அண்ணாமலையை வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் போட்டிருக்கலாம்ல.
அவர் அண்ணாமலை வந்து அவருக்கு பதவி கொடுக்கறதுக்காக அழைத்திருந்தார்கள், அதுக்காக போயிருந்தாங்க. தமிழிசையும் போயிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உள்ள போட்டி காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு ஒரு கருத்து. இன்னொன்னு என்னன்னா, கூட்டணி கட்சிகள் நிறைய எதிர்பார்க்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருந்ததுனால தற்காலிகமா கொடுக்கல. பின்னாடி நிச்சயமாக அண்ணாமலைக்கு செய்வாங்க. ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி கொடுத்திருக்கிறாரு. பிஜேபியோட ஓட்டு சதவீதத்தை பதினொன்றரை சதவீதமா உயர்த்தி இருக்கிறாரு. நிச்சயமாக அவருக்கு ஏதாவது கிஃப்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இந்த ஓட்டு சதவீதத்தை பத்தி பேசுவோம், அதுக்கு முன்னாடி வரேன். அண்ணாமலை டெல்லிக்கு டெல்லி தலைமை கூப்பிட்டு போல ஒண்ணு. அண்ணாமலை டெல்லிக்கு போய் தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்தாரு முதல் நாள். ரெண்டு, அடுத்த நாள் காலையில அண்ணாமலையுடைய அதாவது அந்த லிஸ்ட்ல அண்ணாமலை பெயர் இருக்கிறதா அண்ணாமலையாவே ஒரு ஃபேக்கா ரெடி பண்ணி வார் மூலியமா அண்ணாமலை வந்து பரப்ப விட்டாரு. மூணு, அந்த லிஸ்ட கேசவநாயகமே நம்பினாரு. அதுதான் ஹைலைட்டு, கேசவநாயகமே நம்பினாரு அந்த லிஸ்ட. நாலு, அண்ணாமலையை வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கணுங்கிற பிளான் டெல்லிக்கே கிடையாது. அஞ்சு, இது அண்ணாமலையை செட் பண்ணி ஒரு தாக்க உருவாக்குனாரு. ஆறு, இதெல்லாம் வச்சாவது நமக்கு ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்த்தாரு, கிடைக்கல. அவ்வளவுதான், இவ்வளவுதான் விஷயம். என்ன, அண்ணாமலைக்கு டெல்லி பதவி தர தயாரா இல்ல, மந்திரி பதவி. இதை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நானு பரிசீலனை கூட கிடையாதுன்னா அந்த லெட்டர் ஃபேக்கா அண்ணாமலையா உருவாக்குன லெட்டருங்க, அண்ணாமலையா ஃபேக்கா உருவாக்குன லெட்டருங்க.
பரிசீலனையில கூட இல்லையா?
ஏன்னா இல்லாம நம்ம பேச முடியுமானே? முழுக்க முழுக்க சோர்ஸ் தகவல்னு டெல்லியிலே இருக்கக்கூடிய சோர்ஸ் தகவல். அண்ணாமலை அங்க போய் எங்க தங்குனாரு, எங்க சோறு தின்னாரு முதற்கொண்டு நம்மளால சொல்ல முடியும். ஒண்ணு. அடுத்தது, இந்த அண்ணாமலை வந்து இந்த ஓட்டு சதவீதம் பதினொன்றரை சதவீதம் அதெல்லாம் யாரால வந்துச்சு? பாஜக தனியா நின்று வாங்குச்சா? எனக்கு என்ன, பாமகன்னு ஒரு கட்சி, அதனாலதான் வட தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு வாக்கு வங்கி வந்துச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த அமமுகக்கு எல்லா இடத்துலயும் ஒரு குறிப்பிட்ட சதவீதமான வாக்கு வங்கி இருக்கு. அப்புறம் அந்த அதிமுக இருந்து பிரிஞ்சு வந்த ஓபிஎஸ்க்கு இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க இருக்கு வாக்கு வங்கி இருக்கு. அப்புறம் இந்த ஜி கே வாசன், இந்த பக்கம் ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த வந்து சாதி ஓட்டுகள் அங்கங்க இருக்கு. ஜான் பாண்டியன், இதுல இவங்களோட இவங்களோட சாதி ஓட்டுகள் அங்கங்க இருக்கு. இதை வச்சு வாங்கியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இவருடைய வந்து சின்னத்துல கட்சிக்காரங்க மட்டும் நிக்கல. இவருடைய சின்னத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரு இந்த இவரு இது இதுல இவருடைய சின்னத்துல தேவநாதன் யாதவ்ல இருந்து ஜான் பாண்டியன்ல இருந்து இவங்க எல்லாருமே இவருடைய வந்து இந்த தாமர சின்னத்துலதான் நின்னாங்க. மூணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை ஒண்ணு இந்த கட்சிக்கு ஒண்ணு பெருசா ஒண்ணும் பண்ணிரல. அண்ணாமலைனால இந்த கட்சி இன்னைக்கு வந்து வளர்ந்து நிக்கல. அண்ணாமலையால இந்த கட்சி வந்து பேசும் பொருளா இருக்கு. பேசும் பொருளானா நல்ல விதமா இல்ல, ஒரு காமெடியா, ஒரு கேவலமா, ஒரு அசிங்கமா, ஒரு தப்பா, இப்படி வந்து பேசும் பொருளா இருக்கு. அடுத்தது கோயம்புத்தூர்ல சி பி ராதாகிருஷ்ணனோட அந்த அண்ணாமலை ஓட்டு, இந்த அண்ணாமலை வாக்கு சதவீதம் கம்மியா தானே வாங்கியிருக்காரு, ஒண்ணு அதிகமா வாங்கலையே. இல்ல கேக்குற, ஒண்ணு அதிகமா வாங்கலையே. அந்த சி பி ராதாகிருஷ்ணனை வந்து கவர்னர் ஆக்குனது அண்ணாமலைக்கு எம்பி சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக சி பி ராதா ராதாகிருஷ்ணனை கவர்னராகவே ஆக்கியிருக்காங்க. அந்த கோபம் கூட அமித்ஷாவுக்கு இருக்கு. ஏன்னா ஏண்டா உனக்காக, உனக்கு வழிவிடணுங்கிறதுக்காக, நீ நிக்கணுங்கிறதுக்காக சி பி ராதாகிருஷ்ணன் இங்க இருந்து நாங்க நேக்கா கவர்னர்லாம் அந்த ஆளுக்கு கொடுத்தோம், தேவையில்லாத பதவி அந்த ஆளுக்கு நாங்க அப்படி நான் சொல்லலைன்னா இது அதாவது இது வந்து டெல்லி தரப்புல சொல்லப்பட்டது.
சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கவர்னர் பதவியெல்லாம் கொடுத்து கழட்டி விட்டோம், ஒழட்டி விட்டோம். நீ கழட்டுவேன் ஒழட்டுவேன்னு ஒன்னத்தையும் காணும். ஈஸியா ஜெயிச்சிருக்கலாம். அதிமுகவோட கூட்டணியை வெட்டி விட்ட. எல்லா தப்பும் அண்ணாமலை மேலதான் டெல்லி பாக்குது, டெல்லி நினைக்குது. குறிப்பா amit shah ரொம்ப கோபமா இருக்காரு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்காக அண்ணாமலை உடனடியா கட் பண்ணி விட முடியாது. ஏன்னா அவங்களுக்கே அண்ணாமலை பல வேலை பார்த்திருக்கான், அது வேற விஷயம். அப்படிங்கிறப்ப இதுல நீங்க வாக்கு சதவீதம் வந்து அதிகமாயிருக்குன்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியலண்ணே. bjp வந்து என்னதான் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு தனியா நின்னாலும் மூணு சதவீதத்துக்கு கீழே தான் வரும், சில இடங்கள்ல நோட்டாவுக்கு கீழே தான் வரும்.
இப்ப நீங்க சொல்ற கணக்கு ஒரு கணக்கு சொல்றீங்க. ஆனா தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு அணியாக bjp யை ஒரு தலைமை தாங்கி, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக தான் தலைமை தாங்குது. அப்போ கேப்டன் விஜயகாந்த் உயிரோடு இருக்கிறார், அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, பதினோரு சதவீதம் வரைக்கும் ஓட்டு வாங்கியிருந்தார். அன்னைக்கு வந்து பதினஞ்சு சீட்டு தேமுதிக நின்னுது, அதுதான் பெரிய கட்சி. அப்புறம் பாமக, அப்புறம் bjp எல்லாம் நின்னாங்க. அன்னைக்கு அவர்கள் லீட் பண்ணாங்க. இன்னைக்கு bjp தலைமையில ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ முன்னாடி இப்படி கிடையாது, திமுகவையோ அதிமுகவையோ சார்ந்து நிற்க வேண்டியிருந்தது. இன்னைக்கு இண்டிபெண்டா நம்ம தலைமை தாங்குற இடத்துக்கு வந்துட்டோம். பாமகவுக்கு விட சீட்டு குறைவு தான். நம்ம வந்து இருபத்தி மூணு இடங்கள்ல தாமரை சின்னத்துல வந்து மக்கள் ஓட்டு போட வச்சிருக்கிறோம், அந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். இனி வந்து நம்ம சொந்த பலத்தை நிரூபிச்சு முன்னேற வேண்டியதுதான். இதுக்கான ஒரு கூட்டணியை ஸ்ட்ராங்கா ஃபார்ம் பண்ணிருக்கிற வகையில இது சொந்த கூட்டணி, பதினெட்டு பர்சன்டேஜ் இதுக்கு இருக்குது, மேற்கொண்டு பத்து பர்சன்டேஜ் சேர்த்தோம்னா பாதி தொகுதி ஜெயிச்சிடலாம். இப்படியான ஒரு இடத்துக்கு வந்து நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறார். இது ஒரு சாதனை தானேன்னு சொல்றாங்கல்ல.
இதெல்லாம் நியாயமான முறையில அமைஞ்சிருந்தால், இந்த கூட்டணிக்கு பாஜக தலைமையேற்றிருந்தால் நீங்க சொல்றதை வச்சுக்கலாம். நியாயமான முறையில அமையலன்னு ஒண்ணு. அண்ணாமலைக்காக இந்த கூட்டணி அமையல, அண்ணாமலைக்காக பாஜக தலைமையில இந்த கூட்டணி அமையல, டெல்லிக்காக, இடிக்காக, இன்கம் டாக்ஸ் கேஸுக்காக, சிபிஐ வழக்குக்காக தான் அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. இந்த கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் எடுத்துக்கோங்களேன், யாரு? பாமக. பாமக ஏன் வந்துச்சு? பாமகவினுடைய சின்ன மேங்கோ அன்புமணி ராமதாஸ் மேல சிபிஐ வழக்கு, இது எல்லாத்துக்குமே தெரியும். அது ஒரு பெரிய பிரஷரு, அது ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்தது பணம். ஓகேவா எப்பா நான் ஏத்துக்கிறேன்ப்பா, நீ சொல்றதை கேட்கிறேன், என் வழக்கை விட்டுருக்கு. அடுத்தது டிடிவி தினகரன் சொல்ல வேண்டுமா, எங்க பார்த்தாலும் சொத்தை குமிச்சு வச்சிருக்கானுங்க, நோண்டுனா நோண்டிக்கிட்டே இருக்கலாம் கடைசி வரைக்கும். வா தூக்கு அந்த பக்கம் நில்லு. அடுத்தது ஓபிஎஸ், உன் கட்சி பிரச்சனையை முடிச்சு விடுறேன், நீ இப்ப ஒண்ணும் இல்லாம நிக்கிற, இந்த பக்கம் நில்லு, சின்னத்தை வாங்கி தரேன், வா இந்த பக்கம் நில்லு, வா, முடிஞ்சு போச்சு. அடுத்தது பாரிவேந்தர். பாரிவேந்தருக்கு கணக்கு வழக்கு இல்லாம சொத்து பத்து இருக்கு, ஏதோ ஏதாவது தேவையில்லாம பேசுனா அதி இதியம் அமைச்சு சொத்துல பாதி உருவிட்டு விட்டுரும், இந்த பக்கம் நில்லு. இப்படி மிரட்டி பயம் புடித்தி தானே அவனுங்க இந்த பக்கம் கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு மிரட்டலுக்கு அவங்க அடி பணிஞ்சு வராங்கிற போது bjp தலைமையை ஏத்துக்கிட்டு தானே வராங்க, அண்ணாமலை தலைமையை ஏத்துட்டு வரல. இடி கேஸுக்காக பயந்துகிட்டு இடிக்காக bjp தலைமை ஏத்துட்டு வராங்க, இன்கம் டாக்ஸ் கேஸுக்காக பயந்துகிட்டு இன்கம் டாக்ஸ் கேஸுக்காக bjp தலைமை ஏத்துக்கிட்டு வராங்க.
சிபிஐ வழக்குக்காக பயந்துகிட்டு சிபிஐ வழக்குக்காக bjp யை வந்து தலைமை ஏற்று வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட சுயமரியாதை அடகு வச்சுக்கிட்டு தங்களோட குடும்ப சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக ராமதாஸ்ல இருந்து அன்புமணியில இருந்து பாரிவேந்தர்ல இருந்து ஜி கே வாசன்ல இருந்து ஓபிஎஸ்ல இருந்து டிடிவி தினகரன்ல இருந்து இந்த எல்லா கும்பலும் பாத்தீங்கன்னா பின்னாடி கோடி கணக்குல கொள்ளையடிச்ச சொத்து இருக்கு. அந்த கோடி கணக்குல கொள்ளையடிச்ச சொத்துக்களை காப்பாத்தணும், நாம பெரிய பிரச்சனை வரக்கூடாது, இதெல்லாம் பெரிய சிக்கல் வரக்கூடாது. ஏன்னா ஈடி வழக்கு வந்தா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பெயில் கிடையாது. இதெல்லாம் மனதில் வச்சுதான் bjp க்கு அடிபணிஞ்சு ஆமான் சாமி போட்டுக்கிட்டு போய் கூட நின்னானுங்க. இதை நாம சொல்லிதான் தெரியணுமான. அப்படிங்கிறப்ப பாஜக ஒன்னும் தங்களுடைய வந்து வளர்ச்சினால இங்க வந்து தலைமை ஏற்கல, திருட்டுத்தனம் பண்ணி மிரட்டி தலைமை ஏற்றிருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்க தான் வந்து போட்டியா நிக்க போறோம். ஏடிஎம்கே வந்து ஒரு பெரிய கட்சியாக இருந்தது, இன்னைக்கு அவங்களோட ஓட்டு சதவீதத்தை பெரிய அளவுல குறைச்சிட்டோம், அவங்களுக்கு இருபது சதவீதம் இருக்குது, எங்களுக்கு வந்து எவ்வளவு பாருங்க பதினெட்டு பர்சன்டேஜ் வந்துட்டோம், நாங்க வந்து கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் அடிச்சுட்டு வந்துடுவோம், எதிர்கட்சி நாங்க, ஆளுங்கட்சின்னு சொல்றாரு அவரு, ஆனா எதிர்கட்சியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏடிஎம்கேக்கு ஃபியூச்சர் இல்லை, ஸோ அந்த இடத்துக்கு நாங்க நகர்த்தி கொண்டு வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபது பாருங்க அப்படின்னு சேலஞ்ச் பண்றாரு அண்ணாமலை. இந்த நேரத்துல தான் இந்த நேரத்துல தான் என்ன பண்றாங்க, அண்ணாமலைக்கு எதிரான ஆட்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா வெளியே வராங்க. அவர் சேலஞ்ச் பண்ண பிறகு அவர் ஏடிஎம்கே லாபியில உள்ளவர்கள் வெளியே வந்து பேசுகிறார்கள், இதுல வந்து ஒரு அரசியல் நோக்கம் இருக்குது அப்படின்னு விமர்சிக்கப்படுது. அண்ணாமலையோட வளர்ச்சியே பொறுக்கல, அண்ணாமலை வளர்ச்சி பிடிக்கல, அவர் சாதிச்சு கட்டார், அந்த பொறாமையில பேசுறாங்க, அவரை நகர்த்த முடியல, அந்த வைத்தறிச்சல பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
எங்கனே சாதிச்சு காமிச்சா கட்சிக்காரெல்லாம் புலம்புறாங்க. செவனேன்னு அதிமுக கூட்டணி வச்சிருந்தா ஒரு பாதிக்கு பாதியாவது ஜெயிச்சிருக்கலாம், நாள் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு புலம்புறாங்க. எங்க கட்சி தலையில இருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்கள் புலம்புறாங்க. இது பெரிய வளர்ச்சி இல்ல, இது பெரிய வெற்றி இல்லைன்னு புலம்புறாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கே அண்ணாமலை என்னவா சவுடால் பேசினாரு. எல்லாம் ஜூன் நாலு வந்துருங்க பாத்துக்கலாம், இங்க இருந்து நாங்க இத்தனை பேர் ஜெயிக்க போறோம், அத்தனை பேர் ஜெயிக்க போறோம், நாங்க தான் இனிமேட்டுக்கு இனிமே திமுக அண்ணா திமுகவை ஓட விட போறோம். அண்ணாமலை தானே பேசினாரு. இதே வாய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் சொல்லுது. இப்பயும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களால பெருசா ஒண்ணும் கழட்ட முடியாதுன்னு. அண்ணா திமுகவோட ரெட்டலை சின்னத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கு, அதற்குன்னு தொண்டர்கள் இருக்காங்க, அந்த கட்சிக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, வலுவான கட்டமைப்பு இருக்கு. இந்த கட்டமைப்பு பேஸ் வரைக்கும் இருக்கு. இவங்க கூட்டத்தில் உள்ள பாமகவுக்கு கூட ஒரு சில இடங்களை தவிர கட்டமைப்பு கிடையாது. பாஜகவுக்கு எங்கேயுமே கட்டமைப்பு கிடையாது. அமமுகவுக்கு பெருசா கட்டமைப்பு கிடையாது. ஒரு சில ஒரு சில இடங்களை தவிர மற்ற எங்கேயும் கட்டமைப்பு கிடையாது. ஓபிஎஸ் வச்சிருக்கிறது ஒரு அணி, அது கட்சி இல்ல, அதுக்கு கட்டமைப்பே சுத்தமா கிடையாது. ஏதோ ரெண்டு மூணு சீட்டாவது ஜெயிப்பாங்களான்னு பாப்போம். ஆனா என்னைய கேட்டா அதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கோயம்புத்தூர்ல வந்து சில தொகுதிகள்ல அவங்களுக்கு வந்து லீட் எடுக்க முடியும், தருமபுரியில வந்து சில தொகுதிகளில் வந்து என்னன்னா அந்த பாராளுமன்ற ஓட்டு விகிதத்தை வச்சு சொல்றாங்க, விழுந்த ஓட்டுகளை வச்சு இந்தந்த தொகுதிகளில் அவங்களுக்கு வந்து ஒரு லீட் கிடைச்சிருக்குது.
பாமகவுக்கு ஒரு ஒரு மூணு இடங்கள்ல லீட் கிடைச்சிருக்குது, கன்னியாகுமரியில கொஞ்சம் கிடைச்சிருக்குது. இப்ப இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா இவங்களே இண்டிபெண்டா ஒரு ஆல்டர்னேட் பார்ட்டியாக அல்லது ஒரு ஆல்டர்னேட் ஒரு அணியாக வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிறது, உற்சாகமா இருக்கிறதா தானே சோசியல் மீடியாலாம் சொல்றாங்க.
ஒரு வந்து பத்து தொகுதியை தாண்ட முடியுமானே? இல்ல பத்து தொகுதியை ஜெயிச்சுட்டாக்க எதிர்கட்சி அந்தஸ்துல உட்காந்துட முடியுமா? எனக்கு தெரியல. இதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாக்கலாம். பாஜக அப்படி வந்து தனியா வளர்ந்துருச்சு, பாஜக தான் இங்க ஆளு அப்படின்னா பாஜக தனிச்சு நிக்கட்டும்னே. பாஜக தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்துருச்சு தமிழ்நாட்டுல அப்படின்னா தனிச்சு நிக்கட்டும். தனிச்சு நின்னாதானே தெரியும் பாஜகவோட லட்சணம்னா நமக்கு தெரியும், கட்சிக்காரனுக்கு முதல்ல தெரியணும்ல, அதுக்காக சொல்ல வரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து பேசுறோம். ஆனா அதற்கிடையில தலைமை மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. tamilisai வர வாய்ப்பு இருக்குது, வானதி வர வாய்ப்பு இருக்குது, நயினார் நாகேந்திரன் வர வாய்ப்பு இருக்குது, அண்ணாமலையை மாத்திருவாங்க, தூக்கிடுவாங்க என்பது போன்ற பேச்சுகளும் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன? அண்ணாமலை நீடிப்பாரா? தலைமை மாற்றம் நடக்குமா?
இப்போதைக்கு டெல்லியில வந்து தலைமையை மாத்துறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். தமிழ்நாட்டுல தலைமையை மாத்துறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அண்ணாமலையை நம்பி பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க எல்லா இடத்துலையும். அண்ணாமலை பேச்சை நம்பி பல விஷயம் முன்னெடுத்துட்டாங்க. அதனால அவ்வளவு சாதாரணமா அண்ணாமலையை விட்டுற மாட்டாங்க. அதனால அண்ணாமலையை வச்சுதான் அவங்க வந்து கேம் ஆடுவாங்க. இப்போதைக்கு அண்ணாமலையை மாற்றக்கூடிய திட்டம் டெல்லியில கிடையாது. அப்படி இருந்தால் கண்டிப்பா நான் ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட தான் கொடுப்பேன், உங்கள்ட்ட தான் பேசுவேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, புதிய விஷயங்கள் வந்திருக்குது, உங்களுடைய ஒப்பீனியனும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.